வாங்க, இன்னைக்கு நம்ம நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் ஆந்திரா சைடு போயிட்டு வரலாம். ஆந்திரா சைடில் இந்த டிஷ்ஷு அவ்வளோ ஃபேமஸான டிஷ்ஷும், அது இல்லாமல் அவ்வளோ டேஸ்டியான டிஷ்ஷு இது. இது பிரசாதமாக அன்னவரம் கோயிலில் நமக்கு கொடுப்பாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அந்த பேனில் ஒரு டம்ளர் சம்பா ரவை எடுத்துக்கிறேன். இப்போது அந்த சம்பா ரவையை சிம்மில் வச்சு மெல்ல கருகாத அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அவங்கள தனியாக ஒரு தட்டில் ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் சம்பா ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி தண்ணியை கொதிக்க வச்சுருவோம். தண்ணி கொதித்ததும் இந்த ரவையை போட்டு சிம்மிலேயே வேக விடவும் செஞ்சிடுவோம். நம்ம இவங்க வேகிறதுக்குள்ள இன்னொரு ஒரு பேனை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த பேனில் ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சமாகவும் நெய் கொஞ்சமாகவும் விட்டு முந்திரி பருப்பை பொரித்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ரவை வெந்துடுச்சு. நான் கால் டம்ளர் சர்க்கரையை போட்டுக்கிறேன். சர்க்கரையை போட்டு கலரி விட்டுருங்க. சர்க்கரை ஒன்று சேர கலரட்டும், வெந்து அப்படியே ஒன்று சேர பந்து போல் வரும். இப்போது முந்திரி ரெடி ஆயிடுச்சு. அவரை தனியாக நான் எடுத்து வச்சாச்சு. இப்போது பாகு ரெடி பண்ண போகிறோம். பாகை நம்ம என்ன பண்ண போகிறோம், வெல்லம் ஒரு டம்ளர் வெல்லத்தை நம்ம கரைச்சி மட்டும் வச்சுக்கலாம். இவங்களுக்கு இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு சர்க்கரையும் வேணும் வெல்லமும் வேணும். அதனால நான் வெல்லத்தை கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது இந்த கரைச்ச வெல்லத்தை இந்த டிஷ்ஷோட சேர்ந்து நல்லா கலரி விடுறேன். ஒன்று சேர எல்லா ரவையும் வெல்லமும் இனிப்பும் எல்லாம் ஒன்று சேர நல்லா கலக்கி விடுங்க. சிம்லேயே இருக்கட்டும், இவங்க நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம பச்சை கற்பூரமும் ஏலக்காய் இவங்க ரெண்டு பேரையும் நல்லாவே தட்டி போட்டுருங்க. பச்சை கற்பூரம் வாயில் அகப்பட வேண்டாம், அதனால நல்லா நைஸாக்கி போட்டுடுங்க. ஏலக்காயை தட்டி போட்டுட்ட பிறகு நம்ம முந்திரி பருப்பு பொரிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா கலரி விட்டுடுவோம். சூப்பராக எல்லாம் ஒன்று சேர்ந்து கலரி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெய்யும் எண்ணெயும் அப்படியே ததும்ப ததும்ப இருக்குங்க. இந்த டிஷ்ஷு நம்ம செய்கிற போதே அந்த பச்சை கற்பூரத்தோட வாசமும் ஏலக்காய் வாசமும் நம்மளை அப்படியே சாப்பிடணும், இப்பயே எடுத்து சுட சுட எடுத்து வாயில போட்டு சாப்பிடணும் அப்படின்ற அளவுக்கு தோணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஈஸியாகவும் இருக்குது பாருங்க. கண்டிப்பாக எல்லாரும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான பிரசாதம் ரெடி. ட்ரை பண்ணுங்க. Thank you.